ஏன் இரண்டாவது முறையாக விருத்த சேதனம் செய்யப்பட்டது? தேவன் யோசுவாவை பார்த்து, கருக்கான கத்திகளை உண்டாக்கி இரண்டாவது முறையாக இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார். யோசுவா உடனே கருக்கான கத்திகளை உண்டாக்கி ஆர்லோத் என்னும் இடத்திலே இஸ்ரவேல் புத்திரர்கள் அனைவருக்கும் விருத்த சேதனம் செய்தார். ஏன் இரண்டாவது முறை செய்யப்பட்டது? விருத்த சேதனம் செய்யப்பட்ட இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தபொழுது தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாததினால் வழியிலே மாண்டு போனார்கள். 40 ஆண்டு காலம் அங்கே இருந்த பொழுது பிறந்த இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு விருத்த சேதனம் செய்யப்படாமல் இருந்தது. அதனால்தான் தேவன் இரண்டாவது முறையாக விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்று யோசுவாவுக்கு கட்டளையிட்டார். விருத்த சேதனம் தான் தேவனுடைய உடன்படிக்கையின் அடையாளம். அதுதான் பரிசுத்தத்தை குறிக்கிறது. அதனால்தான் பரிசுத்த ஸ்தலமாகிய புதிய கானானுக்குள் நுழைவதற்கு முன்னமே தேவனின் உடன்படிக்கையான விருத்த சேதனம் என்னும் பரிசுத்தத்தை செய்யும்படி தேவன் கட்டளையிட்டார்.